இந்த 10 பேர் மத்தியில் பேசாத ஆள் கிடையாது, நீ நான் பெரிய இடத்துல பேச வைக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணிட்டாரு, 63 நாயன்மார்கள் அவதாரம் பண்ண தலம், முத்தி தலம், இங்கெல்லாம் நம்மளை வந்து ஒன்றும் அழைச்சிட்டு போய் நான் நினச்சி கூட பார்க்கல. குருவை தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். ஆனால் அவங்க பிறந்த இடத்துக்கு, முத்தி பெற்ற இடத்துக்கு, அவதார தலத்துக்கெல்லாம் போகும்போது தெரியாது. எப்படியோ ஒரு அம்மா முகத்தை மனசில் புகுந்து ஐயாட்ட விண்ணப்பம் வச்சு ஐயாவும் அதை ஏற்றுக்கிட்டு பல தலை பண்ண ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கிற பொழுது இந்த தம்பியை நம்ம ஐயா வந்து பார்த்து, நான் பேசுறதை விட நீயே சொல்லுப்பா அப்படின்னு ஒவ்வொரு நாயன்மாருடைய தலத்துக்கும் போகும்பொழுது அங்கே தம்பியை பேச வைப்பார் ஐயா. அப்படி பேசுகின்ற பொழுது தமிழ்நாடு முழுக்க இருந்து பவானி, ஈரோடு, சேலம், தமிழ்நாடு முழுக்க சென்னை, வேப்பம்பட்டு, திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், அங்கேருந்து அடியார் நிறைய வருவாங்க. 82 அடியார்கிட்ட இருந்து 4 வண்டி மொத்தம். இந்த 4 வண்டியில் உள்ள ஆளுங்க உட்காந்து கேட்க இந்த பிள்ளை பேச ஒரே ஆச்சரியம் அவங்களுக்கு. ஆஹா, இந்த பிள்ளை எப்படி பேசுது. அவர் பேசி முடிச்சுட்டு அதை முடிந்த போது என்ன சொல்லுவார், நான் பேசுறது எப்படி தான் காரணம் இந்த ஐயாவா என்னை பேச வைப்பார் அப்படின்னு சொல்லுவார். அது வேற. நான் சொன்னது என்னென்ன அவர்கிட்ட சொல்லிட்டீங்க, எல்லாம் தெரியப்படுத்தியாச்சு. இனிமேல் எங்கே பேசினாலும் திருமணநாதர் பெருமான் அருளால் அந்த பெருமாள் அருள்னால பேசுகிறேன் அப்படின்னு பெருமாள் சொன்னாலே போதும், அடியனை தெரிய வைக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு சொல்லிட்டு எல்லாம் சொல்லியாச்சு, எல்லாம் தெரிஞ்ச பூஜையாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் ராமன் பேர் சொல்லாமல் திருமணநாத பெருமாள் சன்னதியில் உட்கார்ந்து பேசினேன், இந்த பெருமானுடைய கண்ணன் பெருமானுடைய கருணையினால உங்கள் மத்தியில் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாலே அது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது என்று தெரிவித்துக் கொண்டு வருங்காலத்தில் அப்படி சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தம்பியை வந்து பேச வைக்கிறேன். அது பெருங்கூட்டத்தில் பேசுகிற ஆள், சின்ன அடியார் கூட்டத்தில் அது பேச போகிறார். இப்போ சிவாய நம. என்னுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் எறிபத்த நாயனார் திருவடிகள் போற்றி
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 போற்றி.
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 நம் எறிபத்த நாயனாரை நம்முடைய நம்பி ஆரூர பெருமான் இலைமலிந்த வேள்நம்பி எறிபத்தற்கடியேன் என்று திருத்தொண்ட தொகையில் அருமையாக கூறியிருக்கிறார். நம்முடைய திருத்தொண்டர் திரு அந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் ஊர்மதில் மூன்று அட்ட உத்தமர்க்கு என்றோர் உயர்த்தவத்தோன் தார்மலர் கொய்யா வருபவன் தண்டின் மலர் பறித்த ஊர்மலை மேற்கொள்ளும் பாகர் உடல் துணி ஆக்கும் அவன் ஏர்மலி மாமதில் சூழ் கருவூரில் எறிபத்தனே என்று அருமையாக திருத்தொண்ட திரு அந்தாதியில் நம் நம்பியாண்டார் நம்பிகள் அருமையாக பதிவு செய்திருக்கிறார்.
வாங்க, எல்லாரும் போச்சு, எல்லாரும்
தென்னாடு சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா.
பிறகு நம்முடைய தெய்வ சொக்குழார் பெருமான் தன்னுடைய பெரிய புராணம் என்னும் திருத்தொண்ட புராணத்தில் 57 பாடல்களை கொண்டு நம் எறிபத்த நாயனாருடைய வரலாற்றை அருமையாக விரித்து கூறியிருக்கிறார். சரி, இப்பொழுது நாம் எறிபத்த நாயனார் வரலாற்றினை சிந்தனை செய்வோம் திருச்சிற்றம்பலம். நம் எறிபத்த நாயனார் திருக்கருவூர் என்ற தலத்தில் அவதாரம் செய்தவர். இப்பொழுது கரூர் என்று அழைக்கப்படுகிறது. எனவே அந்த தலத்தில் அவதாரம் செய்தவர். அவதாரம் செய்து அடியார்களுடைய இடர்களை துன்பங்களை களைவதற்காகவே எப்பொழுதுமே மழுவை கையில் வைத்து கொண்டிருப்பாராம். மழு வந்து யார்கிட்ட இருக்கும்? நமக்கு தெரிந்து பெருமான் கிட்ட இருக்கும் மற்றும் பரசுராமர் கிட்ட இருக்கும். இப்போ மூன்றாவதாக நம்ம எறிபத்த நாயனார் தான் மழு. மழு அதாவது பார்க்கறதுக்கு கோடாரி மாதிரி இருக்கும், ஆனால் கோடாரி அல்ல. மழு என்பது தனியாக ஒரு ஆயுதம், அதை வைத்து கொண்டு இருப்பார். சரி, இப்போ கரூர் என்றால் இப்போ பார்த்தீங்கன்னா நம் தஞ்சை ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார். அவர் வந்து இலங்கைக்கு போயிட்டு அந்த புத்தகங்கள்லாம் படிக்கும் பொழுது பௌத்தர்கள்லாம் அவங்க கோயில் இவ்வளோ பெரிதாக கட்டியிருக்காங்களே, இவ்வளோ அனைத்து இவ்வளோ பெரிதாக இருக்கிறதே, நாம் நம் இந்து மதத்தில் உள்ள பெருமானுக்கு ஒரு பெரிய கோயிலை எழுப்ப வேண்டும் என்று எண்ணி இலங்கையிலிருந்து நம் தமிழ்நாட்டிற்கு வந்து இந்தியாவிற்கு வந்து தஞ்சை பெரிய கோயில் எழுப்பினார். ஒரு கோயில் அமைத்து அந்த கோயிலுக்கு பெரிய கோயில் எனவே சாமியை வைத்தார். அந்த சாமிக்கு என்ன பேர்? பெருவுடையார். அம்மையும் பெருசாக வைத்தார், பெரிய நாயகி. எனவே ராஜராஜ சோழன் செய்த அனைத்துமே நல்லா பெரிது பெரிதாக தான் செய்திருக்கிறார். அப்போ வந்து அன்னைக்கு வந்து நம்முடைய பெருமானை அந்த கருவறையில் பிரதிஷ்டை செய்யக்கூடிய அந்த நாள். அப்போ ஆவுடையை முதலில் வைத்துட்டாங்க. அடுத்தது லிங்கத்தை எடுத்து மேலே வைக்கிறாங்க. வச்சுட்டா லிங்கத்தை வச்சுட்டு அந்த அஷ்டபந்தனம் எடுக்கக்கூடிய அந்த மருந்து சாத்தணும். எனவே வச்சிட்ட பிறகு லிங்கம் வந்து சாந்தி கொண்டே ஆடிக்கொண்டே இருக்கிறது. சரி, மருந்து சொல்லுவாங்க, 8 வகையான மருந்து போட்டு அந்த அஷ்டபந்தனத்தை சாத்துவாங்க. எனவே அதை செலுத்தி அந்த அஷ்டபந்தனத்தை செலுத்தியும் கூட அந்த லிங்கமானது ஆடிக்கொண்டே இருக்கிறது. எனவே ராஜராஜ சோழன் எண்ணுகிறார், இந்த லிங்கம் இங்கு ஆடக்கூடாது, மூலவர் இந்த லிங்கமானது இப்போ ஆடக்கூடாது, உற்சவர் அங்கு ஆடாமல் இருக்கக்கூடாது. இவர் இங்கு ஆடாமல் இருந்தாலும் உற்சவர் வந்து வெளியே எடுத்துட்டு போக முடியும். எனவே உற்சவர் அங்கு ஆடாமல் இருக்கிறார், அவர் இன்னும் வெளியே போகலை. அதனால என்ன செய்யலாம் என்று யோசிக்கும் பொழுது கருவூர் தேவர் திருவிசைப்பா பாடிய கருவூர் தேவரை எல்லாம் வல்ல பெருமாள் ராஜராஜ சோழனுக்கு நினைக்குமாறு செய்கிறார். எனவே கருவூர் தேவரை அழைத்து வந்தார். அழைத்து வந்த பிறகு என்ன செய்யணும் என்று கேட்கிறார். சுவாமி வந்து இதுவோ ஆடிக்கொண்டே இருக்கிறார், நீங்கள் அஷ்டபந்தனம் சாத்தணும் என்று கேட்க, கொண்டு வாங்க என்று சொல்ல புதிதாக இந்த அஷ்டபந்தனம் தயாரித்து எடுத்துன்னு வருகிறார்கள். எனவே அவர் வந்து வாயில் வெத்தலை போட்டிருந்தார். அந்த எத்தனை அந்த உமிழ் நீரை அந்த அஷ்டபந்தனத்தில் உமிழ்ந்து அப்படியே அந்த அஷ்டபந்தனத்தை நன்றாக கலக்கினார். கலந்து எல்லாம் வல்ல பெருவுடையார் தஞ்சை பெருவுடையார் கோயில் அந்த லிங்கத்து மேலே அப்படியே தேய்ச்சா லிங்கம் வந்து அப்படி நின்றது. எப்படி நம் கண்ணப்ப நாயனாருடைய அந்த எச்சில் நீரானது பெருமானுக்கு கங்கையாக இருந்ததோ அதே போல் கருவூர் தேவருடைய அந்த அவருடைய உமிழ்நீரில் வந்த அந்த அஷ்டபந்தனமானது நம் பெருமான் நேராக நிற்பதற்கு ஒரு அந்த நன்றாக இருந்தது. எனவே இப்படி ஒரு வரலாறு உண்டு. அதன் பிறகு நம் கருவூர் அவதாரம் செய்த எறிபத்த நாயனார் அடியாருடைய துன்பம், யாருக்கு எந்த அடியாருக்கு எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் அதை களையக்கூடியவர். இப்படி இருக்கும் தருவாயில் ஒரு நாள் சிவகாமி ஆண்டார் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான பெருமான் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்கள். அவர் வந்து ஒரு நாள் அதிகாலை அவர் எப்பவுமே செய்ய தொண்டு என்னன்னா, பெருமான் கரூர் பெருமானுக்கு மலர் பறித்து அது அழகாக மாலை கொடுத்து பெருமானுக்கு சுட்டி அழகு பார்ப்பாங்க. இதுதான் அவங்க செய்ய தொண்டு. எனவே பூமாலை சாத்தி வழிபடுவாங்க. ஒரு நாள் அதிகாலையில் எழுந்து அனைத்து கடன்களையும் முடித்துவிட்டு காலை வாயில் ஒரு துணி கட்டியிருப்பாங்களாம். ஏனென்றால் நாம் ஏதாச்சும் ஐந்தெழுத்து சொல்லும்போது கூட, ஐந்தெழுத்தே சொன்னாலும் கூட நம்முடைய உமிழ் ஏதாச்சும் அந்த மலர் மேலே பட்டு விடுமோ, பெருமானுக்கு அந்த மலரானது தூய்மையாக இருக்க வேண்டும் என்று எண்ணிதான் அப்படியே அந்த துணியை தன் வாயில் கட்டி கொள்வாங்க. இதே போல்தான் நம்முடைய முருகநாயனாரும் வாயில் அந்த துணியை கட்டி கொண்டுதான் மலர் பறிப்பார். எனவே அந்த தூய மலர்கள் அனைத்தையும் அப்படி நன்றாக அதிகாலையிலே சென்று பறித்து கொண்டு அது கோழில் அது அந்த மலர் கூடையை கட்டி கொண்டு தோளில் சுமந்து கொண்டு பெருமாள் நாமத்தை சொல்லிக்கொண்டே வருகிறார் சிவகாமி ஆண்டார். எனவே வந்து கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுதுதான் புகழ்ச்சோழ நாயனார் கரூர், சோழ நாட்டிற்கு ஒரு தலைநகரம் கரூர். இந்த கரூரில் புகழ்ச்சோழ நாயனார் வந்திருக்கிறார். என்னைக்கு? மாநவமி. மற்றவர் அணைய இப்பால் வளநகர் அதனின் மன்னும் கொற்றவர் வளவர் தங்கள் குல புகழ் சோழனார்தாம் பற்றலர் முனைகள் சாய்க்கும் பட்ட வர்த்தனமாம் பண்பு பெற்ற வெங்களிறு கோலம் பெருகுமா நவமி முன்னாள். புரட்டாசி மாதம் மா நவமி அன்று யானை பாகர்களும் யானையும் சென்று குளிக்க சென்றது. நன்றாக குளித்து விட்டு அந்த யானையானது அந்த மா வீதியில் நடந்து கொண்டு வேகமாக வருகிறது. என்று இந்த யானை குளித்தால் நன்றாக யானைக்கு நன்றாக இருக்கும் அல்லவா? எனவே அந்த சுகத்தோடு யானையானது ஓடி வருகிறது, வேகமாக வருகிறது. அப்படி வேகமாக வந்து கொண்டிருக்கும் பொழுது யானைக்கு எதிரே சிவகாமி ஆண்டார் அவர்கள் பூக்குடையை தன் தோளில் சுமந்து கொண்டு பெருமாளுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டே நடந்து கொண்டு செல்கிறார். இவரை கண்ட இந்த யானை அந்த வேகத்தில் இருந்ததால் அவர்கள் அந்த பூக்குடையை தன் தும்பிக்கையால் வாங்கி தூக்கி தூக்கி போட்டு விட்டது. நம் சிவகாமி ஆண்டாரையும் தள்ளி விட்டது. உடனே நம்முடைய சிவகாமி ஆண்டார் களி யானையின் ஊர் ஈருரியாய் சிவதா, எளியார் வழியாம் இறைவா சிவதா, அழியார் அடியார் அறிவே சிவதா, தெளிவார் அமுதே சிவதா சிவதா. யானையை உரித்து அதன் தோலை போர்த்து கொண்ட சிவபெருமானே சிவதா, அடியார்களுடைய துன்பத்தை எல்லாம் களையக்கூடிய சிவபெருமானே சிவதா என்று சிவபெருமானை அழைக்கிறார். அழைத்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு எதிரே ஒரு அடியார் வருகிறார். அவர் கையில மழு ஏந்தி கொண்டு வருகிறார். அவர் யார் என்றால் எறிபத்த நாயனார் எதிரே வந்துகிறார். இவர் ஏன் இப்படி சிவதா சிவதா என்று அலறுகிறார் என்று வந்து சிவ அம்மையாரிடம் கேட்க, அவர்கள் இதுபோல் அந்த ராஜாவுடைய பட்டத்து யானை, மன்னருடைய அந்த பட்டத்து யானை வந்து நான் எடுத்துக்கொண்டிருந்த அந்த மலரை தூக்கி விசிறி தூக்கி அடித்து விட்டது. அந்த மலரை போய் பெருமானுக்கு மாலையாக சாத்த வேண்டும், என்னுடைய தொண்டு இது என்று கூற, எனவே நம் எறிபத்த நாயனாரும் அந்த யானையுடைய இது செய்தது தவறு, யானை செய்தது தவறு. எனவே அந்த யானையுடைய தும்பிக்கை, அது யானை எதிரே சென்று நிற்கும் பொழுது யானையானது தன் தும்பிக்கையை தூக்கி உயர்த்தியது. அந்த தும்பிக்கையை தன் மழுவை கொண்டு நம் எறிபத்த நாயனார் அப்படியே வெட்டி விடுகிறார். எனவே இந்த யானை வந்து கொஞ்சம் குறும்புத்தன யானையாக தான் இருக்கிறது. என்றால் நல்ல யானைகள் எல்லாம் பெருமானுக்கு மலர் கொண்டு போய் பெருமானுக்கே பூஜை பண்ணும். யானைகள் பெருமானுக்கு பூஜை செய்திருக்கிறது. என்ன கோயில் சொல்லுங்க? யானை பூஜை செய்த கோயில்
திருவானைக்காவல்.
திருவானைக்கால ஒரு யானை தான் பண்ணுச்சு,
ஆமாம்,
காலத்தி.
அதுவும் ஒரு யானை தான்.
ம்.
நம் திருஞான சம்பந்த பெருமான் தன்னுடைய தேவாரத்தில் கூறியிருக்கிறார்.
அண்ணாமலை இல்லை.
இல்லை, பிடியெல்லாம் பின் செல்ல பெருங்கை மாமத ஊரி என்று அந்த தேவாரத்தில் என்ன ஊர் தெரியுமா? காணப்பேரூர்.
ம்.
நான் வந்து இங்கே தலையாத்திரையை போயிட்டு வந்தோம். காணப்பேரூர் காளையார் கோயில்.
காளையார் கோயில்.
அந்த காளையார் கோயிலில் பிடியெல்லாம் பின் செல்ல பெருங்கை மா மத ஊரி, அதாவது பெண் யானைகள் எல்லாம் காலையில் அதிகாலையில் சென்று அந்த கோயிலை சுத்தம் செய்யுமா.
ம். ம்.
அதன் பின்னாடி வரக்கூடிய ஆண் யானைகள் எல்லாம் பெருமானுக்கு மலர் கொய்து கொண்டு வந்து பெருமானுக்கு பூஜை செய்யுமா.
ஆ. ம்.
இது எல்லாம் நானே அடியேனே சொல்றது அல்லைங்க, திருஞான சம்பந்த பெருமானுடைய தேவாரத்தில் பதிவு செய்திருக்கிறார்.
ஆ.
எனவே இப்படி அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு இதுபோல் அந்த தொண்டு செய்து அந்த மலர்கள் எல்லாம் கூடக்கூடிய இந்த யானைகள் இருக்கும் இடம் காணப்பேரூர். நாம் அனைவரும் இப்போ அழைக்கக்கூடியது காளையார் கோவில்.
ம். ம்.
மருதுபாண்டியர்கள் தன்னுடைய தலையை கொடுத்து அந்த கோபுரத்தை பாதுகாத்த பெரிய மருதுபாண்டியர் வந்து நாம் இப்போ தலையாத்திரையில் அந்த வரலாற்றினை அந்த கோயில் அர்ச்சகர் சொன்னார், நாம் கேட்டோம்.
ம்.
இப்போ சுருக்கமாக இந்த வரலாற்றை கண்டுவிடுவோம். நாம் மருதுபாண்டியர்கள் சிவகங்கை வேலு நாச்சியாருக்கு படைத்தளபதியாக இருந்தவர்கள். அப்பொழுது ஒரு நாள் சிவகங்கை ஆண்ட மன்னர் வந்து காளையார் கோயிலுக்கு சென்று வழிபடும் பொழுது அந்த மன்னரை ஆங்கிலேயர்கள் தன் சிறை பிடித்து வைத்துக் கொண்டனர். எனவே சிவகங்கையை அந்த ஆங்கிலேயர் கைப்பற்றிவிட்டனர். எனவே வேலு நாச்சியார் சிவகங்கையை மீண்டும் மீட்க வேண்டும் என்று நினைத்த வேலு நாச்சியார் மருது பாண்டியனுடன் சேர்ந்து தனியாக ஒரு கூட்டணி அமைக்கிறார், ஒரு படையை திரட்டினார். அப்பொழுது மருது பாண்டியர்கள் வேலு நாச்சியாருடன் சேர்ந்து அந்த படையை கொண்டு ஆங்கிலேயரை சிவகங்கையிலிருந்து விரட்டி அடித்து வேலு நாச்சியார் மீண்டும் சிவகங்கையை கைப்பற்றினார். பிறகு நிறைய ஆங்கிலேயர்களால் நிறைய திட்டம் தீட்டினார்கள், மருது சகோதரர்களை வெல்ல வேண்டும் வெல்ல வேண்டும் என்று. ஆனால் முடியலை. பிறகு நம்முடைய நாட்டில் உள்ள நம் தமிழர்களே அவர்களை எப்படி பிடிக்கலாம் என்று யோசனை செய்தனர்.
அதுதான் அநியாயம்.
இதுதான் ஆங்கிலேயராவது கூறினால் கூட பரவாயில்லை, நம்முடைய தமிழர்களே நம் தமிழகத்தை சேர்ந்தவர்களை அழிப்பதற்கு திட்டம் கூறினார்கள்.
ஆ. பரவால்ல. அ.
யார்கிட்ட?
ஆ.
ஆங்கிலேயர்கிட்ட.
ம்.
என்ன சொன்னாங்க? காளையார் கோயில் கோபுரத்தை இடிக்க போறோம்னு சொல்லுங்க, அவங்க வந்துடுவாங்க வெளியில.
ஆ.
எனவே அந்த ஆங்கிலேயரும் பறை அடிக்கிறாங்க, நாளை மருதுபாண்டியர்கள் ஆங்கிலேயரிடம் சரணடையவில்லை என்றால் காளையார் கோயில் கோபுரமானது பீரங்கி கொண்டு இடிக்கப்படும் என்ற அந்த செய்தியானது வெளியிட்டனர். எனவே அந்த கோபுரமானது மருதுபாண்டியர்கள் கட்டின கோபுரம். எனவே அடுத்த நாள் காலை 25 பீரங்கி நிற்கிது காளையார் கோயில் கோபுரத்துக்கு முன்னாடி.
அச்சச்சோ!
அதன் பிறகு நம் பெரிய மருது பாண்டியர், சின்ன மருது பாண்டியர் இருவரும் வந்து சரணடைகிறார்கள். எதற்காக?
கோ
காளையார் கோபுரத்தை இடிக்கக்கூடாது, காளையார் கோபுரத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நம்முடைய மருது பாண்டியர்கள் வந்து சரணடைகிறார்கள். ஏனென்றால் காளையார் கோயில் கோபுரத்துக்கு மேலே, கோபுரத்து மட்டும் இல்லை, காளையார் கோயில் மேலே நம் மருது சகோதரர்களுக்கு அவ்வளவு ஈடுபாடு, காளையார் பெருமான் மேலே அவ்வளவு அன்பு. ஆங்கிலேயர் கூட அந்த கோபுரத்தை அழகாக இருக்கு, அந்த கோபுரத்தை பார்க்க இருக்கிறதுக்கு மனது வரலை. ஆனால் மருது சகோதரர்களை கைது செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்திற்காக எனவே அதன் பிறகு மருது கைது சரணடைந்து விட்டனர். அதன் பிறகு மேலே இருந்த நம் தமிழ்நாட்டு கொடியை கீழே இறக்கிவிட்டு ஆங்கிலேயர் அவரது கொடியை அவர் கோபுரத்து உச்சியில் ஏற்றினார்.
ஆ.
இதிலிருந்தே தெரியுது காளையார் கோயில் கோபுரத்தை அவங்க இடிக்க வேண்டிய எண்ணம் இல்லைன்னு.
<laughs>
எனவே நம் மருது பாண்டியரை திருப்பத்தூர் என்ற அந்த இடத்தில் தூக்கிலிட சென்றார்கள். அதற்கு முன்னால் இத்தனை நாள் நம் கண் முன்னாடியே இருந்தும் அவரை நம்மால் பிரிக்க முடியவில்லை என்ற வெகுண்ட ஆங்கிலேயர் இவர் நன்றாக நாம் மனதை கஷ்டப்படுத்த வேண்டும் என்று எண்ணி அவருடைய உற்றார் உறவினர் அவருடைய படைகள் அனைத்தையும் ஒரு 500 சில்லற பேர் அவர்கள் அனைவரின் தலையையும் வெட்டி விட்டனர். அவருடைய தலையையும் வெட்டி விட்டனர். எனவே மருது பாண்டியர், சின்ன மருது ரெண்டு பாண்டியர்கள் இருக்கிறார்கள். பெரிய மருது பாண்டியரை வெளியே வைத்துவிட்டு சின்ன மருது பாண்டியரை சிங்கத்தை அடைக்கும் கூண்டுக்குள்ளே துப்பாக்கியால் அவருடைய வலது காலில் இடது காலில் துப்பாக்கியால் சுட்டு சிங்கத்தை அடைக்கும் கூண்டுக்குள்ளே வைத்திருக்கிறாங்க. ஏனென்றால் சின்ன மருது பாண்டியர் அவ்வளவு பலம் பொருந்தியவர்.
ம்.
தன்னுடைய கைகளாலே அந்த இரும்பு நாணயத்தை வளைக்கும் அளவிற்கு, கை இரண்டு விரல்களால் இரும்பு நாணயத்தை வளைக்கும் அளவிற்கு மிகுந்த வலிமை கொண்டவர். அது மட்டுமல்லாமல் அறிவுத்திறன் இருவருக்கும் மிக ஜாஸ்தி. ஏனென்றால் இப்போ அவர் சிவகங்கை தளபதி படைத்தளபதி இருந்த நேரத்தில் அந்த ஈட்டி எல்லாம் செய்வார்கள் அல்லவா, அது எல்லாம் பகைவரை சென்று அந்த மாய்த்த உடனே அந்த ஈட்டி கொம்புகளானது உடையும்படி செஞ்சாங்களாம். ஏனென்றால் அப்படி செய்யவில்லை என்றால் அந்த ஈட்டியை கொண்டு பகை நம்மளை தாக்கி விடுவான் என்ற எண்ணத்தில் அந்த அறிவு மேம்பாட்டின் காரணமாக அப்படி செஞ்சாங்க. எனவே சின்ன மருது பாண்டியர் மிகவும் பலம் பொருந்தியவர். எனவே அதனால் அவரை சிங்கத்தை அடைக்கும் கூண்டுக்குள்ளே வைத்து இடது காலில் துப்பாக்கியால் சுட்டு இத்தனை கொடுமை செய்தார். எனவே அதன் பிறகு நமக்கு தெரியும், உள்ள நம்ம முதல் படுகொலை என்றால் ஜாலியன் வாலாபாக் படுகொலை தான் நாம் அனைவரும் சொல்வோம். ஆனால் அதற்கு முன்னாடியே நம் மருதுபாண்டியர்களும் அவர்களுக்கு தெரிந்த மிக 500 பேர் அவருடைய தலையை வெட்டி மருதுபாண்டியர்களை தூக்கிலிட்டது திருப்பத்தூர் படுகொலை.
திருப்பத்தூர் படுகொலை.
எனவே ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு முன்பே நடந்தது திருப்பத்தூர் படுகொலை. எனவே இதுதான் முதல் படுகொலையாக இருக்க வேண்டும்.
ம்.
எனவே இது வரலாற்றில் மறைக்கப்பட்ட செய்தி. பிறகு உனக்கு ஏதாவது கடைசி ஆசை உண்டா என்று பெரிய மருது பாண்டியரிடம் கேட்க, காளையார் கோயில் கோபுரத்தை இடிக்கப் போகிறோம் என்று சொன்னதால்தான் நான் இங்கு சரணடைந்தேன். எனவே நான் இறந்த பிறகு என்னுடைய தலை, என்னுடைய சிரமானது காளையார் கோயில் கோபுரத்தையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும். இப்படி உயிர் சென்றுவிடும், ஆனால் அவருடைய சிரமான தலை மட்டும் காளையார் கோயில் கோபுரத்தையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று தன்னுடைய கடைசி ஆசையை கூறினார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆங்கிலேயர்கள் அந்த 500 பேர் தலையை வெட்டினார்கள் அல்லவா, அவங்க தலையெல்லாம் வேறு இடத்துல போட்டாங்களாம். ஏனென்றால் அந்த காலத்தில் நிறைய மூலிகைகள், நிறைய மருந்துகள் இருந்தது. அதனை கொண்டு இப்போ கையானது வெட்டப்பட்டது என்றால் அந்த கையையே மீண்டும் வைத்து அதை ஒட்டி கொள்ளலாமா, அல்லது மீண்டும் கை வளருமாறு செய்யலாம். எனவே அப்படிப்பட்ட அந்த மூலிகைகள் நிறைந்து இருந்தது. இந்த காலத்தில் அப்படியெல்லாம் இல்லை, நம்முடைய தவ குறைவு. அது மட்டுமல்லாமல் எனவே இப்படியெல்லாம் செய்தார்கள். இப்பொழுது காளையார் கோவில் கோபுரத்திற்கு எதிர்த்த மாதிரி சிறிது சிறிது தூரம் சென்றால் நாம் பெரிய மருது பாண்டியருடைய அந்த நினைவிடத்தை காணலாம். அங்கே இருப்பவருடைய சிரம் மட்டும் இருக்கும், அது மட்டுமல்லாமல் திருமேனி இருக்கும். அப்படியே காளையார் கோபுரத்தை எதிர்த்தார் போல் அங்கே இருக்கும். எனவே அத்தகைய காளையார் கோயிலில் இது போல நல்ல யானைகள், தவமிகுந்த யானைகள் எல்லாம் வந்து பெருமானுக்கு மலர் சூட்டி வழிபாடு செய்யக்கூடியது. எனவே அந்த யானைகள் எல்லாம் தவத்தில் மிக்க யானைகள். இப்போ இந்த மலரை பறித்து கொண்டு தூக்கி வீசியதல்லவா, இந்த யானை தவத்தில் குறைந்து கொஞ்சம் குறும்புகார யானை. எனவே எதிரில் சென்ற நம்முடைய எறிபத்த நாயனார் உடனே அந்த யானையுடைய தும்பிக்கையை தன் மழுவாயுதத்தை கொண்டு வெட்டினார். பிறகு யானை வாங்கியது. அந்த யானை வாங்கியதை தடுத்து அந்த யானையிடம் நீ வாங்கி யாரிடம் அந்த யானை வாங்கியதோ அதை கொடுக்காமல் ஏன் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று இருந்த அந்த யானை பாகர்கள் 5 பேர், மேலே 2 பேர் இருந்தாங்க, யானை பக்கத்தில் 3 பேர் இருந்தாங்க. அந்த யானை பாகர்கள் 5 பேரையும் தன்னுடைய மழு ஆயுதத்தை கொண்டு அனைவரையும் வெட்டி விடுகிறார் நம்முடைய எறிபத்த நாயனார். இதை பார்த்த ஒருவர் கருவூரில் இருக்கக்கூடிய நம் புகழ்ச்சோழ நாயனார் மன்னர், அவரிடம் சென்று கூறிவிடுகிறார்கள். எனவே நம்முடைய பட்டத்து யானையை ஒருவர் வெட்டுகிறார் என்றால் அவர் யாரா இருக்க முடியும்? பகை நாட்டு அரசராக தான் இருக்க முடியும். எனவே தன்னுடைய பெரும் படையை திரட்டி கொண்டு வருகிறார். வந்து பார்த்தால் யாருமே இல்லை, எந்த ஒரு படையும் இல்லை, எதிர்நாட்டு படை எதுவுமே இல்லை. எனவே இவர் நம் அவர் படையை திரட்டி கொண்டு வருகிறார். எனவே பக்கத்தில் இருக்கின்ற யார் வெட்டியது என்று கேட்டார். எனவே நம்ம எறிபத்த நாயனார் மழு வேந்தி கொண்டு நிற்கிறார். அதோ அவர்தான் வெட்டினார் என்று. எனவே அதை கண்ட உடனே அவர் நெற்றியில் திருநீரும் கழுத்தில் கண்ட மணியும் அணிந்திருக்கிறார், அடியார் கோலத்தில் இருக்கிறார். இவர் இப்படி செய்தாரா? எப்படி என்றால் இவர் இந்த தவறை செய்திருக்க மாட்டார், இந்த யானை தான் ஏதேனும் தவறு செய்திருக்கும், அதற்கு இவர் தண்டனை கொடுத்திருப்பார் என்று எண்ணினார். அதன் பிறகு எறிபத்த நாயனாரிடம் சென்று என்ன ஆயிற்று என்று புகழ்ச்சோழ நாயனார் கேட்க, இதுபோல் இந்த மலர் கூடையை இந்த யானை வாங்கி தூக்கி போட்டு விட்டது, அதனால் தான் இந்த யானையை வெட்டினேன் என்று கூற, நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள். நாமல் அந்த அரசராக இருந்தால் நாம் அங்கிருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள். இந்த யானையை தப்பு செஞ்சாலும் கூட பூதான இந்த வாட்டி நீங்கள் பழித்து கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு நீங்கள் போயிருக்கணும். ஆனால் நீங்கள் இந்த யானையை வெட்டியது மிகுந்த தவறு, இவரை சிறையில் அடையுங்கள் என்று வேறு யாராவது ஒரு மன்னராக இருந்தால் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அங்கு மன்னராக இருந்தது யாரு? புகழ்ச்சோழ நாயனார்.
புகைச்சோழன்.
அவரும் மிகுந்த சிவபக்தர்.
ஆ.
எனவே அவரும் சொல்றார், என்ன சொல்றாரு? நீங்க தப்பு செய்து விட்டீர்கள், நீங்கள் யானையை வெட்டியிருக்க கூடாது. யானைக்கு உரிமை யார்? இந்த பட்டத்து யானை, இந்த பட்டத்து யானைக்கு உரிமை யார்? நான் தானே. எனவே நீங்கள் யானையை வெட்டியிருக்கக்கூடாது, என்னை தான் வெட்ட வேண்டும் என்று தன்னுடைய உடைவாளை எடுத்து என்னை வெட்டுங்கள் என்று கூறுகிறார். மைத்தடங் குன்று போலும் மத களிற்று எதிரே இந்த மெய்த்தவர் சென்ற போது வேறு என்றும் புகுதாவிட்ட அத்தவம் உடைய நானே. அம்பலவாணர் அன்பர் இத்தனை முனிய கெட்டேன் என் கொலோ பிழை என்று அஞ்சுகிறீர். எனவே இது அந்த யானையின் பிழை இல்லை, அந்த யானை என்னுடைய உடைமை. எனவே நான் தான் பிழை செய்திருக்கிறேன், என் உடைவாளை கொண்டு என்னை வெட்டுங்கள். ஏன்னா அவருடைய மழுவாயத்தை கொண்டு வெட்டினால் அவருக்கு அவர் தப்பு செய்தார், மன்னரை இவர் வெட்டி விட்டார் என்றுதான் வரும். எனவே என்னுடைய வாளை கொண்டு நீங்கள் வெட்டினால் யாரும் எதுவும் பேச மாட்டார்கள். அப்பொழுது கூட ஒரு சிவபெருமான் அடியாருக்கு எந்த ஒரு இழுக்கும் வரக்கூடாது என்று எண்ணியவர் நம் புகழ்ச்சோழ நாயனார்.
ம்.
எனவே அந்த உடைவாளை வாங்கினார். வாங்கி நம் எறிபத்த நாயனார் இத்தகைய அன்புமிக்க ஒரு மன்னருடைய உடைமையான இந்த பட்டத்து யானை வெட்டிவிட்டேனே என்ற எண்ணம் வந்தது. அந்த உடைவாளை வாங்கி தன்னை மாய்த்து கொள்ள முயல்கிறார் நம்முடைய எறிபத்த நாயனார். எனவே இப்படி இருக்கும் பொழுது நம் எல்லாம் வல்ல பெருமான் இதுதான் சரியான நேரம் என்று மேலே இருந்த பெருமான் உடனே கீழே இறங்கி வந்து எறிபத்த நாயனாருக்கு காட்சி அளிக்கிறார்.
ம்.
இருவரும் எழுந்து வானில் எழுந்த பேரொளியை போற்ற அருமறை பொருளாய் உள்ளார். அணிகொள் பூங்கூடை தன்னில் மருவிய திருப்பள்ளித்தாமும் நிறைந்திட அருள மற்ற திருவருள் கண்டு வாழ்ந்து சிவகாமியாரும் நின்றார். எனவே சாமி வந்து அந்த சிதறிய அந்த மலர்களை எல்லாம் மீண்டும் அந்த கூடை அப்படி நிறைந்திருக்குமாறு செய்தார். இதை கண்ட சிவகாமி ஆண்டாரும் அப்படியே பெருமானை வணங்கி கொண்டு அப்படியே நிற்கிறார். பிறகு நம்முடைய எறிபத்த நாயனார் இதுபோல பெருமானை வணங்கி அடியார்களுடைய இன்பங்களை, அடியார்களுடைய இன்பத்தை தந்து அவருடைய துன்பங்களை எல்லாம் நீக்கி எல்லாம் வல்ல பெருமான் திருவடி அடைந்தார் நம்முடைய எறிபத்த நாயனார். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அன்பர்களே, நம்முடைய ஞான சம்பந்தர் வந்து அங்கே நன்றி படிச்சு சொன்னாங்க. அவருக்கு இது கிடையாது, இன்னொருத்தர் சொல்ல வேண்டியது, அவர் வரல. அதனால டக்குன்னு கூப்பிட்டு பண்ண வச்சாங்க. நிறைய பேசின பிறகு யாரும் பேசக்கூடாது, நன்றி வீட்டோட முடிச்சிடணும். ஆனால் நன்றியை முடிச்ச பிறகு சரளாமெல்லாம் அங்கே இருந்திருக்காங்க. நம்ம வந்துட்டோம். சரளாமெல்லாம் இருந்து சாப்பிட்டு இருக்கும்போது அங்கே உள்ள எல்லா அடியார் பெருமக்களும் இவரை புகழ்ந்து பேசியிருக்காங்க. அந்த அம்மா சொன்னாங்க என்கிட்ட, என்ன சொன்னாங்கன்னா, திடீர்னு நன்றி சொல்லணும்னு முதலே ப்ரிப்பேர் பண்ணால் கூட தலை மாதிரி சொல்லுவோம். திடீர்னு சொன்ன உடனே கூட அந்த பிள்ளை அருமையாக ஒரு பெரிய ரொம்ப படித்த மெத்த துணிவு கொடுத்து பேசுகிற பிள்ளை பேசுகிற மாதிரி சரளமாக அருமையாக சொன்னாங்க. என்ன ஞானம் அந்த பிள்ளைக்கு. எல்லாம் பாராட்டுருக்காங்க, எல்லாரும் பாராட்டிருக்காங்க. சாப்பிடும்போது அந்த பிள்ளைய எல்லாம் பாராட்டி பேசுறது அந்த சரளமாக சொன்னாங்க. சொல்லுங்க ஐயா, எல்லாம் நல்லா வயார பாராட்டினாங்க அந்த பிள்ளைய. மங்கை கட்சி எப்படி பாராட்டினாலும் நிறைய பேர் பாராட்டிட்டாங்க. இடையில வாய்ப்பு இருந்தது பேச, நன்றிக்கு பாட வாய்ப்பு இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, சாப்பிட்டு இருக்கும்போது பேசியிருக்காங்க எல்லாரும். அந்த ஞான பிள்ளைய வந்து பேசியிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து புகழும்படியான ஒரு நல்ல ஒரு இடத்துல சாமி இருக்காரு, ஐயா வச்சிருக்காரு.
இன்னும் நிறைய பேசணும், நிறைய நாயன்மாரை பற்றி இன்னும் அருமையாக பேசணும். நம்ம ஐயா சொன்ன மாதிரி, கிருபை சொன்ன மாதிரி, பவானி ஐயா மாதிரி உலகமெங்கும் சென்று திருமுறை பரப்பணும்னு வேண்டிக்கிட்டு அடுத்தது நீங்கள் பேச போறீங்க.
ம்.
தென்னாடு சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும்.